Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும். ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். பார்வோனின் பானபத்திரக்காரன் சிறையில் இருந்தபோது சொப்பனம் கண்டு கலங்கியிருந்தான். கலங்கியிருந்த அவனுக்கு ஆறுதல் சொல்லி அந்த சொப்பனத்துக்கு அர்த்தமும் சொன்னான் யோசேப்பு. அந்த சொப்பனத்திற்குரிய அர்த்தம் சொன்னதுமன்றி, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். யோசேப்பு அவனுக்கு சொன்ன அர்த்தத்தின்படியே நடந்து பானபாத்திரக்காரனின் உத்தியோகம் மறுபடியும் கிடைத்து அவன் தலை உயர்த்தப்பட்டது. ஆனால் அவன் யோசேப்பை நினையாமல் மறந்து போனான். ஆனால் கர்த்தரோ யோசேப்பை மறக்காமல் பார்வோனுக்கு சொப்பனத்தை கொடுத்து அதன் மூலம் யோசேப்பை அந்த பானபத்திரக்காரனுக்கும் அதிகாரியாக வைத்தார். அர்தசஷ்டா ராஜாவின் பானபாத்திரக்காரனாக நெகேமியா இருந்தான். அவன் யூதாவில் இருந்து வந்த தன் சகோதரர்கள் மூலமாக எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டதும் அதன் வாசல்கள் அக்னியால் சுட்டெரிக்கப்பட்டு தன் ஜனங்கள் மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு அழுது துக்கித்து உபவாசித்து தேவனிடத்தில் மன்றாடினான். நெகேமியாவின் முகம் துக்கமாய் இருக்கிறதை பற்றி ராஜா கேட்டபோது எதையும் மறக்காமல் மறைக்காமல் தன் நகரம் சுட்டெரிக்கப்பட்டதையும் தன் ஜனங்களின் வேதனையையும் துன்பத்தையும் சொன்னான். அதை கேட்ட ராஜா நெகேமியாவை கொண்டே அலங்கத்தை கட்டவும் ஜனங்களின் துன்பத்தை போக்கவும் உதவி செய்தான். எனவே நெகேமியாவே மீண்டும் அலங்கத்தை கட்டி ஜனங்களுக்கு விடுதலையை கொடுத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் வாழ்வடைந்திருக்கும் போது நம்மிடத்தில் உதவி கேட்கிறவர்களுக்கும் துன்பத்தோடு துக்கத்தோடு இருக்கிறவர்களுக்கும் மறக்காமல் உதவி செய்ய வேண்டும். அப்படி நாம் அவர்களுக்கு உதவி செய்தால் கர்த்தர் நம்மை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். நாம் அவர்களை மறந்து போவோம் ஆகில் கர்த்தரே அவர்களை மறவாமல் நினைத்து நமக்கு மேலாக அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். எனவே நாம் வாழ்வடைந்திருக்கும் போது நம்மிடத்தில் எந்த உதவியை யார் கேட்டாலும், யாருடைய துன்பத்தையும் துக்கத்தையும் நாம் கேட்டாலும் மறவாமல் நாம் அவர்களுக்கு உதவி செய்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் பிறருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக, உதவி செய்கிறவர்களாக, மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகிறவர்களாக எங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து எங்களுக்கு உதவி செய்கிற இருதயத்தை கொடுக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவருடைய வாழ்க்கையிலும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் அவர்களை அநேகருக்கு உதவி செய்கிறவர்களாக ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபித்து அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.